எலிக்காய்ச்சலால் யாழில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சலால் நேற்று முன்தினம் இரண்டு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அதற்கிணங்க எலிக்காய்ச்சலால் யாழில் இதுவரை எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவரது அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே தற்போது பத்து நோயாளர்கள் எலிக்காய்ச்சல் நோயோடு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவர்களிலே ஏழு பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் மூன்று பேர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே மூன்று பேர் எலிக்காய்ச்சல் நோயின சந்தேகத்தோடு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ரெண்டாம் ஜனவரி இரண்டாம் தேதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே இரண்டு இறப்புக்கள் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. விவசாயிகள், இந்த நன்னீர் கடல் நீர் ஏரியிலே மீன் பிடிக்க செல்பவர்கள் மற்றும் இந்த வெள்ள அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டவர்கள், வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை உங்களது பிரதேசத்துக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரி அல்ல உங்களது பிரதேசத்துக்குரிய பொது சுகாதார பரிசோதனை அணுகி தயவு செய்து அந்த தடுப்பு மருந்தை பெற்று பாவித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, காய்ச்சல் இருந்தால் உடனடியாக தயவு செய்து அருகிலுள்ள அரச வைத்தியசாலைக்கு உடனடியாக வாருங்கள். இந்த காலப்பகுதியிலே ஒன்று இந்த எலிக்காய்ச்சல் பரம்பல் தற்போது காணப்படுகின்றது, டெங்கு நோயின் பரம்பல் காணப்படுகின்றது, பல்வேறு வகையான வைரஸ் காய்ச்சல்களின் பரம்பல் காணப்படுகின்றன. எனவே இந்த காலகட்டத்திலே காய்ச்சல் ஏற்பட்டால் தயவு செய்து தாமதிக்காது, ஒரு நாள் காய்ச்சல் என்றாலும் பரவாயில்லை, உடனடியாக அருகிலே இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலையை நாடுங்கள்.